இந்தியா சென்றுள்ள பிரதமர் ஹரிணி. இசாராவுடன் சிக்கிய ஐவர் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். சொன்னாகத்தில் தங்க ஆபரண திருட்டில் ஈடுபட்ட ஒருவர் கைது. வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் வாசுதேவன் நாணயக்காரர். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். இன்று அதிகாலை ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான UL 191 என்ற விமானத்தின் ஊடாக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவர் இந்தியாவில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் தனது விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் உயர்மட்ட பிரதிநிதிகளுடனும் சில கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளார். அக்டோபர் 17ஆம் தேதி NDTV மற்றும் சிந்தன ஆராய்ச்சி அறக்கட்டளை ஏற்பாடு செய்யும் NDTV உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்துதல் என்ற தலைப்பில் பிரதமர் சிறப்புரையாற்ற உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட 6 சந்தேக நபர்களும் திட்டமிடப்பட்ட குற்ற செயலுடன் தொடர்புடைய ஹெகல்பத்ர பாத்மேவின் குழுவை சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் மலேசியா மற்றும் துபாயில் இருந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் நேபாள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் 6 இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளதாக நேபாள நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக தலைவர் சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவந்தி உட்பட 6 சந்தேக நபர்களும் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களில் இஷாரா செவந்தி கொழும்பு குற்றப்பிரிவில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவருடன் கைது செய்யப்பட்ட மற்ற 5 சந்தேக நபர்களும் குற்ற புலனாய்வுத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களில் 26 வயதுடைய இஷாரா செவந்தி உட்பட நேபாளத்தில் இருந்து நாடு கடத்தப்பட்ட 33 வயதுடைய ஜீவதாசன் கனகராசா, 23 வயதுடைய தசி நந்தகுமார், 49 வயதுடைய தினேஷ் ஷியாமந்த டி செல்வா, 35 வயதுடைய ஹெனடி பெஸ்தியம்பிள்ளே மற்றும் 43 வயதான தினேஷ் நிசாந்தகுமார விக்ரமசிங்க ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட 6 சந்தேக நபர்களும் திட்டமிடப்பட்ட குற்ற செயலுடன் தொடர்புடைய ஹெகல்பத்ர பாத்மேவின் குழுவைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறை விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் மலேசியா மற்றும் துபாயிலிருந்து போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாக நேபாள அதிகாரிகளின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர்கள் நேபாளத்தில் எந்த குற்றமும் செய்யாததால் நேபாள சட்டத்தின்படி அவர்களை நாடு கடத்த குடிவரவுத்துறையுடன் ஒருங்கிணைக்கப்பட்டதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சட்டத்தின்படி அபராதம் செலுத்திய பின்னர் அவர்கள் காவல்துறை மேற்பார்வையில் இலங்கை காவல்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் தஞ்சம் புகுந்த இலங்கை பாதாள உலக கும்பல் உறுப்பினர்கள் தொடர்பில் இதுபோன்ற வழக்குகள் மிகவும் அரிதானவை என்று சர்வதேச காவல் நிறுவனம் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். இந்த விரைவான நாடு கடத்தலுக்கு நேபாள காவல்துறைக்கும் இலங்கை தூதரகத்துக்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு மிக முக்கியமானது என்றும் அந்த அறிக்கைகள் மேலும் குறிப்பிட்டுள்ளது. சுன்னாகம் பகுதியில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்கள் மற்றும் பணத்தை திருடிய குற்றச்சாட்டில் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசாரால் அவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுன்னாகம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் 7 பவுன் தங்க ஆபரணங்கள் மற்றும் பணம் திருடப்பட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வீடொன்றில் திருடுவதற்கு முன்னர் அந்த வீடு அமைந்துள்ள ஊரில் வாடகைக்கு வீடு ஒன்றை பெற்று அங்கு தங்கியிருந்து தாம் திருடுவதற்கு முற்படும் வீட்டை முதலில் அவதானித்து வந்ததாகவும் திருடிய பின்னர் அங்கிருந்து தப்பிச் செல்லும் வழக்கத்தை கொண்டுள்ளதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சரும் ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவருமான வாசுதேவ நாணயக்கார தான் இறந்துவிட்டதாக பரவும் வதந்தி குறித்து கருத்துகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இதன்படி தான் நலமுடன் இருப்பதாகவும் தான் இறந்துவிட்டதாக தொலைபேசி அழைப்புகள் மூலம் தகவல் கிடைத்ததாக வாசுதேவ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இந்த செய்தியை கேட்டதும் ஒருவித நகைச்சுவை உணர்வு தனக்குள் எழுந்ததாக அவர் குறிப்பிட்டார். இதுபோன்ற வதந்திகளை பரப்புவது தங்கள் ஆயுளை நீட்டிக்கும் என்று சிலர் நம்புகிறார்கள் என்பதையும் அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் இந்த செய்தியை யார் வெளியிட்டார்கள் என்பதை கண்டுபிடிப்பதில் தனக்கு ஆர்வமில்லை என்று அவர் மேலும் தெரிவித்தார். இருப்பினும் அவர் இறக்கும் வரை அரசியலில் ஈடுபடுவேன் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் நாடாளுமன்றத்தில் ஒரு இடத்துக்கு போட்டியிடும் வலிமை தனக்கு இல்லை எனவும், எனவே மீண்டும் போட்டியிடப் போவதில்லை என்றும் கடந்த தேர்தலிலும் போட்டியிடவில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தின் முன்பாக கடந்த 3 நாட்களாக போராடி வரும் எங்களை சந்திக்காது பின்கதவால் வெளியேற்பவர்களுக்கு வெட்கமில்லையா என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். வடமாகாண ஆசிரியர்கள் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை முதல் வடமாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆசிரியர் இடமாற்ற கொள்கை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறு கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக கஷ்ட பிரதேச மற்றும் அதி கஷ்ட பிரதேசங்களில் பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கான இடமாற்றங்கள் சரியான முறையில் வகுக்கப்படவில்லை என தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த நிலையில் ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் தலைமையில் கல்வி அமைச்சின் செயலாளர் வலயக்கல்வி பணிப்பாளர்கள் உள்ளிட்டவர்களுடனான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலின் பின்னர் தம்மை வந்து அதிகாரிகள் சந்திப்பார்கள் என ஆளுநர் செயலகம் முன்பாக ஆசிரியர்கள் காத்திருந்த போது ஆளுநர் உள்ளிட்ட அனைவரும் ஆளுநர் செயலகத்தின் பின்கதவு வழியாக வெளியேறி சென்றுவிட்டனர் என ஆசிரியர் சங்க செயலாளர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சகல பாடசாலைகளையும் மூடி போராட்டங்களை முன்னெடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுவோம். நாங்கள் பிழையான செயலில் ஈடுபடவில்லை. நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து எமது உரிமைக்காகவே போராடி வருகின்றோம். ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகள் பின்கதவால் சென்றமையை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று தெரிவித்தார். இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் பாலஸ்தீனியர்கள் 8 பேரை பொது வழியில் நிறுத்தி சுட்டுக் கொன்றுள்ளமை அந்த பகுதியில் மீண்டும் ஹமாஸின் ஆதிக்கம் ஏற்படுவதற்கான சூழலை ஏற்படுத்தியுள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கும் இடையேயான போர் 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. அமெரிக்கா முன்மொழிந்த அமைதி திட்டத்தின் அடிப்படையில் தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து ஹமாஸ் தன்வசம் இருந்த பிணை கைதிகளை விடுவித்தது. இதேபோன்று இஸ்ரேலும் தங்கள் நாட்டு சிறையில் இருந்த பாலஸ்தீனியர்களை விடுவிக்க தொடங்கியது. இதனால் காசாவில் அமைதி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினருக்கும் காசாவின் செல்வாக்குமிக்க ஆயுதமேந்திய குழுவான டக்ஸ்மஸ் பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையே நேற்று கடும் மோதல் ஏற்பட்டது. இரு தரப்புக்கும் இடையே நடந்த துப்பாக்கி சண்டையில் 32 பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய படைகள் வெளியேறத் தொடங்கியவுடன் ஹமாஸ் பயங்கரவாதிகள் காசாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவர முயற்சிக்கின்றனர். கருப்பு முகமூடி அணிந்த ஹமாஸ் காவலர்கள் வடக்கு காசாவில் தெருக்களில் ரோந்து செல்ல தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் 8 ஆண்களை ஹமாஸ் பயங்கரவாதிகள் சாலையொன்றில் வைத்து சுட்டுக் கொல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டு கண்கள் கட்டப்பட்டு மண்டியிட்ட நிலையில் சுட்டுக் கொல்வது பதிவாகியுள்ளது. தங்களுக்கு எதிராக இஸ்ரேலுடன் இணைந்து ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி அவர்களை ஹமாஸ் பயங்கரவாதிகள் கொன்றனர். இஸ்ரேல் ஆதரவு பெற்ற சில ஹமாஸ் எதிர்ப்பு குழுக்கள் மனிதாபிமான உதவிகளை திருடி லாபத்துக்கான விற்பனை செய்வதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இது காசாவின் பட்டினி நெருக்கடிக்கு காரணமாக அமைந்ததாகவும் அதன் காரணமாகவே அவர்களை கொன்றதாகவும் தெரிவித்துள்ளது.